எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. அதாவது இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ TNPSC group 4 so வீட்டில் இருந்தே கிளியர் பண்ண முடியுமா சார், எப்படி சார் கிளியர் பண்ணுறது, இதை பற்றி ஒரு வீடியோ பதிவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவை நீங்கள் முழுவதுமாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு பொறுத்தவரை, என்னை பொறுத்தவரை my personal opinion, personal suggestion, personal recommendation எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? அதாவது இப்போ நம்ம வந்து குரூப் 4 எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம வந்து ரெஸ்பெக்டிவ் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், இல்லை வந்து பார்ட் டைம் பண்ணிருக்கோம், இல்லை ஃபுல் டைம் ஒர்க் போயிட்டுருக்கோம். எனக்கு ஈவினிங் தான் சார் படிக்க டைம் இருக்கும், எனக்கு மார்னிங் தான் சார் படிக்க டைம் இருக்கும், எனக்கு கிடைச்ச நேரம் தான் சார் நான் படிப்பேன், நான் ஃபுல் டைம் படிப்பேன் சார், நான் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டு சார், நான் ஸ்டூடெண்ட்டு சார், இப்படி நீங்கள் யாராக வேணா இருக்கலாம். எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவு பொருந்தும். சரி, வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, so group 4 batch and test series போயிட்டுருக்கு. At just 99 rupees only. Just pay பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, உடனே பேட்சில் ஆட் பண்ணிடுவாங்க. February 12ஆம் தேதி பேட்ச் ஆரம்பிக்க போது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆட் ஆகிக்கோங்க. வெறும் 99 ரூபா மட்டும்தான். இதுக்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம இந்த குரூப் 4 எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு என்ன தேவை பேசிக்காக? First of all group 4 exam அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியஸ்ட் எக்ஸாமினேஷன். சிலபஸுமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? நீங்கள் ஆல்ரெடி எல்லாம் படிச்சது தான். நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதை நம்ம அங்கே படிச்சிருக்கோம், இங்கே படிச்சிருக்கோம், ஓகே இது எட்டாவதுல படிச்சிருக்கோம். அழகாக நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அது ரிமைண்ட் ஆகும். ரைட்டுங்களா? படிக்கிறது எல்லாமே குரூப் 4 பொறுத்த வரைக்கும் படிச்சிருவாங்க. ஆனால் எந்த அளவுக்கு நம்ம டெஸ்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் ரீச் பண்ணிடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாமே 179, 179.5, 179.9 எல்லாமே ரீச் பண்ணிடுவாங்க. ஆனால் ஒரு கட் ஆஃப் யார் அதிகமாக இருக்கிறாங்க, இப்போ 180 எடுத்துட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு தான் இந்த இடத்துல வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? அதனால் ஒரு மார்க்கில் தான் வேலை வருதும், ஒரு மார்க்கில் தான் வேலை போகிறதும் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெஸ்ட் போடுங்க. சார் நான் ஒரு டெஸ்ட் பேட்சில் இருக்கேன் அப்படின்னா அது பத்தாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு 2-3 டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணுங்கள். டெஸ்ட் சீரிஸ் மட்டும் நான் சொல்கிறேன், நான் பேட்ச் சொல்ல. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டெஸ்ட் எல்லா டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே கிளியர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நம்ம ஒரு குரூப் 4 கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம பேசிக்கலாக தேவை என்ன? இப்போ தான் சார் நான் உள்ளே வந்திருக்கேன் அப்படிங்கிற எல்லாத்துக்குமே சேர்த்தே நான் சொல்லிடுறேன். என்ன தேவை அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் தாங்க. ரைட்டுங்களா? ஸ்கூல் புக் தான். உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ் அவைலபிலிட்டி இருந்தால் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா எதை பற்றியும் வரி பண்ணிக்காதீங்க. பிடிஎஃப் இருக்குது, லேட்டஸ்ட் வெர்ஷனே இருக்குது. ரைட்டுங்களா? ஸோ லேட்டஸ்ட் வெர்ஷன் பிடிஎஃபே டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெட்டில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வேணும்னா அதை பற்றி இந்த வீடியோ பதிவு கொடுக்குறேன், எந்த வெப்சைட்டில் இருக்குது என்னன்னு சொல்லி. ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் பிரிண்ட் அவுட்டும் போட்டுக்கோங்க. ஏன்னா எவ்வளோ நேரம் தான் நம்மளும் ஃபோன் பார்த்துட்டு இருப்போம். மேபி ஐ ஸ்ட்ரெயின் ஆகலாம். எனக்கு ஆயிருக்குது, அதனால் நான் சொல்கிறேன். அதனால் ஸ்கூல் புக்ஸ் எவ்வளோ சார் ஸ்கூல் புக்ஸ், எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து சார் ஸ்கூல் புக்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து 12வதுங்க. ஓகேங்களா? 6th to 10th பார்த்தீங்க அப்படின்னா தமிழ், மேக்ஸு, அதே போல் சோஷியல் சயின்ஸு, இது மூணுமே கண்டிப்பாக வேணும். ஸோ சயின்ஸும் நமக்கு வேணும்னா நான் ஒன் பை நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஆனால் இது மூணுமே ரொம்ப முக்கியம். அதே மாதிரி 11th 12th அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா history, geography, polity, economy, ethics and then Tamil. ரைட்டுங்களா? ஓகே. ஸோ மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் 6th to 10th இருக்கு இல்லைங்களா, இதில் 9th 10th நல்லா தரவாக இருங்க. 9th 10th எல்லாம் படிக்கணுங்க, பட் 9th 10th நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சயின்ஸும் அதே மாதிரி தான், 9th 10th நல்லா பார்த்துக்கோங்க. ரைட்டுங்களா? ஓகே. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இப்போதைக்கு ஒவ்வொரு ஓகே, நமக்கு ஸ்கூல் புக்ஸ் நமக்கு தேவை, அதை நம்ம வந்து PDF arrange பண்ணிக்கிறோம். வேறு என்ன சார் வேணும் அப்படின்னா மெட்டீரியல் சார் தேவைன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டாபிக் இன்றைக்கி படிக்கிறோம். ஓகேங்களா? அதை நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம், அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்லாம் எடுக்கிறோம், அதுதான் முக்கியமான மெட்டீரியல், அதுதான் சூப்பர் மெட்டீரியல். நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா நோட்ஸு, அதுதான் சூப்பர் நோட்ஸு, அதுதான் சூப்பர் மெட்டீரியல். ஆக நமக்கு இந்த இடத்துல தேவை என்ன அப்படின்னா ஸ்கூல் புக்கு, அதுக்கான PDF நமக்கு கிடைச்சிருது. ஓகேங்களா? மெயினாக என்னன்னா ஒரு ஸ்டடி பிளான். அது வந்து எந்த ஸ்டடி பிளானாக இருக்கலாம், ஆனால் வந்து ஃபுல் சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதை மட்டும் ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. ரைட்டுங்களா? அந்த ஸ்டடி பிளான் இப்போ எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு 4 months இருக்குங்க. அதுவும் டைம் ஒவ்வொரு நாள் ஒரு நாள் போயிட்டே இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நமக்கு ஒரு 4 months இருக்குது. அந்த ஸ்டடி பிளான் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நான் இந்த வீடியோ பற்றி ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு 3 monthsலேயே நம்ம படித்து முடிக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா படிக்கிறது ஓகே தான், பட் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம திரும்பி திரும்பி அடுத்த வருஷம் அடுத்த வருஷங்கிற இல்லாமல் வர வாய்ப்பை பயன்படுத்தி இதே வருஷம் கிளியர் பண்ணிட்டு போயிடணுங்க. இப்போ 4 மாதம் இருக்குன்னா, இப்போ ஜூன் 9ஆம் தேதி எக்ஸாம், ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், இப்போ ஜூன் 9ஆம் தேதியோ இல்லை ஜூன் 8ஆம் தேதியோ இல்லை ஜூன் 1ஆம் தேதின்னு வச்சுக்கலாம். என்ன அதுக்குன்னு சொல்லி நம்ம வந்து ஜூன் 1ஆம், இப்போ ஜூன் 1ஆம் தேதி நாளைக்கு எக்ஸாமினேஷன்னா இன்னைக்கு நைட் இருக்கும் வந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாதுங்க. இப்போ 4 மாதம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு 3 monthsே ஃபுல்லாக படித்து முடிச்சிடுறோம். கடைசி ஒரு மாதம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் பண்ணுறோம், ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்ட் போடுறோம். அவ்வளோதான் கான்செப்ட். ஸோ நமக்கு இது எல்லாமே உங்களுக்கு வீட்டிலே அவைலபிலிட்டியாக இருக்குது. குரூப் 4 பொறுத்த வரைக்கும் ஈஸி சிலபஸ் தான், ஈஸியாக நம்ம கவர் பண்ணிடலாம். படிக்கிறதுக்கு நமக்கு குரூப் 4க்கு 4 மாதம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். ஓகேங்களா? அது எக்ஸாம் டேட்டு நம்ம கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு 3 months வந்து ஃபுல்லாக படிக்கிறோம். லாஸ்ட் 1 month வந்து ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறோம். நமக்கு தேவை ஸ்கூல் புக்கு. ஸ்கூல் புக் கிடைச்ச ஸ்கூல் புக்கு, இல்லைன்னா PDF download பண்ணி படிக்கலாம். முடிஞ்சால் பிரிண்ட் அவுட் கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ ஸ்டடி பிளானில் வந்து இப்போ நம்ம ஸ்டடி பிளான் பார்த்தீங்கன்னா, இப்போ டே 1 அன்றைக்கி என்னென்ன படிக்கணும், எந்த ஸ்டாண்டர்டு, எந்த புக்கு, என்ன டேர்மு, எதுலேருந்து என்ன படிக்கணும், என்ன முக்கியம், அது மாதிரி இருக்கும். அப்போ டே 1 என்ன டாப்பிக்கோ அதை நீங்கள் அழகாக ஸ்கூல் புக் பிடிஎஃப்ல பார்த்துக்க போகிறீங்க, அழகாக படிக்க போகிறீங்க. என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டோ அதை அழகாக நோட் எடுக்க போகிறீங்க. முடிச்சு போச்சு, அவ்வளோதான். இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு அழகாக நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதை ரிவிஷன் டெஸ்ட் போட போகிறீங்க. ஸோ நமக்கு தேவை வந்து ஸ்கூல் புக்கு.
அதே மாதிரி ஒரு ஸ்டடி பிளானு ப்ளஸ் ஒரு டெஸ்ட் சீரியஸ். ஆனால் டெஸ்ட் சீரியஸ் பொறுத்த வரைக்கும் கம்மி ரேட்டு, அதாவது இப்போ நம்ம 99 ரூபா தாங்க போட்டிருக்கிறோம். உங்களுக்கு டெஸ்ட் சீரியஸ் மட்டும் வேணும் அப்படின்னா வெறும் 49 ரூபா மட்டும் தான். எதுக்கு இவ்வளோ கம்மியாக போட்டுருக்கோம்னா எல்லாத்துக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். It's just service, புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு எல்லாமே வீட்டில இருந்தே அவைலபிலிட்டியாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு அதாவது இதுவே நான் குரூப் 1 குரூப் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டிலேருந்தே கிளியர் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பண்ண முடியும். பட் பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம ஏன்னா இப்போ குரூப் 1 குரூப் 2 பொறுத்தவரை ப்ரிலிம்ஸு மெயின்ஸ் இன்டர்வியூ இருக்குங்க. இப்போ ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் மட்டும் கிளியர் பண்ணால் போதாது, இன்டர்வியூவும் கிளியர் பண்ணணும். ரைட்டுங்களா? அப்போ நம்ம நிறைய மார்க் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுவோம். அதெல்லாம் உண்மையாக அப்டேட் பண்ணுறேன், எங்கெங்கெல்லாம் போடுறாங்க என்னென்ன எல்லாமே அப்டேட் பண்ணுறேன். ஆனால் குரூப் 4 பொறுத்தவரை ஒரே ஒரு எக்ஸாமினேஷன் தான். அப்படிங்கிறப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டிலேருந்தே ஈஸியாகவே கிளியர் பண்ணலாம். அப்படி கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நாளைக்கு நீங்கள் கிளியர் பண்ணிட்டு நீங்களும் நாளைக்கு 4 பேருக்கு சொல்லணும் நான் வீட்டிலேருந்தே கிளியர் பண்ணேன் அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? அதாவது இந்த இடத்துல அமௌண்ட்டு பிரச்சனை இல்லைங்க. அதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன வச்சு நான் சொல்கிறேன், இப்போ என்னால் இன்ஸ்டியூட்டுக்கு போக முடியும். ஒரு உங்களில் ஒரு ஒன்றா நான் சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இன்ஸ்டியூட் போக முடியும், அகாடமி போக முடியும், அமௌண்ட் இருக்குது, ஆனால் டைம் இல்லைங்க. அதாவது ஒரு சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா அகாடமி போக முடியல, இன்ஸ்டியூட் போக முடியல, அவங்கக்கிட்ட காசு இல்லைன்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, டைம் இல்லை. ஏன்னா வந்து மார்னிங்லேருந்து ஈவினிங் ஒர்க்கு போனோம், அப்புறம் ஈவினிங் மேலே வீட்டு வேலை அது இது அப்படியே போயிட்டுருக்கோம். ஒரு காலையில் படித்தா மட்டும்தான் உண்டுங்கிற வச்சுக்கோங்களேன், ஒரு 4 ஹவர்ஸ் படித்தா மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போது என்ன பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒரு பேட்ச், ஒரு ஆன்லைன் சீரிஸ், ஏதோ ஒரு அகாடமி இன்ஸ்டியூட்டு இல்லை யூடியூப்பு ஏதோ ஒன்றுங்க. ஆனால் யாரையுமே வந்து இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? எல்லாருமே நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. எப்படியாவது பசங்க கிளியர் பண்ணணும். ஏன்னா பசங்க கிளியர் பண்ண வச்சா தானேங்க அவங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கும், கெத்தாக இருக்கும். அப்போ எனக்கே அது தானே, அது மாதிரி தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபீஸ் கம்மியாக இருக்குது, ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு அழகாக அதாவது ஒரு ஸ்டடி ஒரு பேட்ச் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து போட்டுக்கோங்க. டெஸ்ட் சீரிஸ் பொறுத்த வரைக்கும் அதாவது எங்கள் பேட்ச்சில் வந்து நாங்கள் 49 ரூபா தான் இது பண்ணுறோம். பட் வெளில என்னன்னு தெரில எனக்கு, கரண்ட் அப்டேட் இல்லை, வெளில என்ன போயிட்டுருக்குன்னு. நாங்கள் 49 ரூபா தான் வந்து கொடுத்துட்ருக்குறோம். அழகாக ஒரு 4-5 டெஸ்ட் சீரிஸ் மட்டும் போட்டுக்கோங்க. ஓகேங்க. அதாவது ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெஸ்ட் சீரிஸ் போட்டுக்கோங்க. இப்போ தான் நீங்கள் படிக்க ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா அழகாக ஒரு பேட்ச் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பேட்ச் வந்து வெறும் 99 ரூபா தான். அந்த 99 ரூபாயிலே டெஸ்ட் பேட்ச்சு சீரிஸ் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? அழகாக பேட்ச் போட்டுக்கோங்க. ப்ளஸ் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட் சீரிஸ் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு 4-5 டெஸ்ட் சீரிஸ் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு டெஸ்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லு. ஓகே, அதுவே நான் ஆல்ரெடி ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சுட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெஸ்ட் சீரிஸ் போட்டுக்கோங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன், அமௌண்ட்லாம் பார்க்காதீங்க இந்த டைம், சரிங்களா? எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டெஸ்ட் சீரிஸ் போடுங்க. எல்லாருமே பே பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறனால தான் நான் வெறும் 99 ருபீஸ் போட்டுக்கிறேன். இந்த பேட்சும் கிடச்சிரும், டெஸ்ட் சீரிஸும் கிடச்சிரும். டெஸ்ட் சீரிஸ் மட்டும் போதும்னா 49 பண்ணால் போதும். ஓகே, இந்த வீடியோ பதிவில் நான் சொன்னது எல்லாமே உங்களுக்கு மோஸ்ட்லி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ வீட்டில் இருந்தே கிளியர் பண்ணலாம். பட் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து இப்போது நம்ம இன்ஸ்டியூட் போனோம் அப்படின்னா நம்மளை வந்து கொஞ்சம் படிங்க அப்படிங்கிற மாதிரி புஷ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பட் நீங்கள் வீட்டில் அப்படிங்கிறப்போ நீங்கள் தான் உங்களை வந்து கைடு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஏன்னா உங்களை கேட்குறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சொல்லிடுவோம், முடிஞ்ச அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுவோம். பட் வந்து ஒரு கட்டத்தில் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் டிசிப்ளினாக இருக்கணும். அன்னன்னைக்கு என்னென்ன படிக்கணுமோ அன்னன்னைக்கு படிக்கணும். ஒரு நாள் ஸ்டடி பிளானில் ஒரு நாள் மிஸ் பண்ணால் கூட அடுத்த நாள் கவர் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும் என்னை பொறுத்தவரை. அப்புறம் ஸ்கிப் ஆச்சு அப்படின்னா அந்த ஸ்டடி பிளானே வேஸ்ட்டாக போய் அப்புறம் திரும்பி டிசிப்ளின் இல்லாமல் அப்புறம் ஸ்டடி பிளானே வேஸ்ட்டாக போய் திரும்பி இன்னொரு ஒரு பேட்ச் போடுற மாதிரி ஆகி போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு டிசிப்ளினாக இருங்க, டிசிப்ளினாக படிங்க, கிளியர் பண்ணலாம். All the best. அதே மாதிரி யாரும் மனசை விட்டுறாதீங்க, நான் பிகினர் ஃப்ரெஷர்னு. ஓகேங்களா? எல்லாமே அதாவது எல்லா பாயிண்ட்டுக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி தாங்க your starting point. நான் பிகினர் அண்ட் ஃப்ரெஷரை பார்த்து சொல்கிறேன். எல்லா விஷயங்களுக்கும் எல்லாத்துக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு இருக்குது. ஸ்டார்டிங் பாயிண்ட் இல்லாமல் எப்படி எண்டிங் இருக்கும்? அதே மாதிரி தான் நீங்கள் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு கரெக்டாக சூப்பராக எண்டு வைங்க. ரைட்டுங்களா? கரெக்டாக அந்த எண்டு பாயிண்டில் நீங்கள் வந்து வெற்றி பெறுற மாதிரி. சரிங்களா? அந்த இடத்துல கொடி பறக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? நம்பிக்கையாக படிங்க, நம்பிக்கையாக இருங்க. நீங்கள் உங்களை நம்பலை அப்படின்னா வேற யாரும் நம்ப போகிறது கிடையாது. ஓகேங்களா? அட்டம்ப்ட் கொடுத்து தான் பார்ப்போமே. அட்டம்ப்ட் அதை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ படிங்க. அட்டம்ப்ட் கொடுத்து தான் பார்ப்போம். கிளியரான சந்தோஷம். இல்லை அப்படின்னா அடுத்த தடவை, ஏன்னா இவ்வளோ படிச்சிருக்கிறீங்க, இப்போ எப்படி படிச்சீங்களோ அதே மாதிரி இந்த ஒரு வருஷம் படிச்சிருந்தீங்கன்னா ஸோ அடுத்து எப்போ அறிவிப்பு வருதோ அப்போ நம்ம கிளியர் பண்ணிடலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த அட்டம்ப்டே கிளியர் பண்ண பாருங்க, இல்லைனாலும் பார்த்துக்கலாம். ஆனால் படிங்க, படிங்க, படிங்க. Okay, thank you. It's all personal opinion, personal suggestion, personal recommendation. Okay, thank you. So நீங்கள் வந்து எங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 8778670579 இந்த நம்பருக்கு ஜிபே ஆர் பேடிஎம் பண்ணிடுங்க. பேடிஎம் பண்ணிவிட்டு 8778963630 இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிடுங்க வாட்ஸ்அப்பில் மட்டும். ஓகே.